மிஷினரிகள் மட்டும் இல்லாட்டினா இந்தியா இடுகாடாக அதாவது சுடுகாடாக இருந்திருக்கும் அப்படின்னு கூறியவர் தந்தை பெரியார் ஏன்னா இந்தியாவில மிஷினரிகள் சாதிச்சது ஏதோ கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க அது எக்கச்சக்கமான சாதனைகள் இருக்குதுங்க குயிக் அப்படின்ற மிஷினரி முல்லை பெரியார் அணைய கட்டினாருங்க சிடி ஸ்டட் போன்ற மிஷினரிகள் தேயிலை செடிகளை கொண்டு வந்து தேயிலை தோட்டங்களை உருவாக்குனாங்கங்க மிஷினரி கிரகாம் ஸ்டைன்ஸ் யாருமே தொடாத குஷ்டரோகிகளை தொட்டு பராமரிச்சாருங்க ராபர்ட் டி நோப்லி வீரமாமுனிவர் பீட்டர் பர்சிவல் கலெக்டர் எல்லிஸ் துறை ஜி யூ போப் ஐயர் ஜோகன் பிலிப் சீகன் பால்க் இவங்க எல்லாம் தமிழ் மொழியோட பாதுகாப்புக்காகவும் அதனோட பெருமைய உலகறிய செய்யவும் அரும்பாடு பட்டு இருக்கிறாங்க மிஷினரி ராணிய சிறை கைதிகளுக்கு நல்வாழ்க்கைய உருவாக்கினாருங்க நூறுக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களை தென்னாட்டுல உருவாக்கினாருங்க மிஷினரி ராணியஸ் அது மட்டும் இல்லாம ஆசிரியர் பயிற்சி பள்ளிகளையும் உருவாக்கினாருங்க மிஷினரி ரிங்கல் தோப்பே பெண்கள் சேலை அணிய இருந்த தடைய நீக்கிறதுக்காக அரும்பாடு பட்டாருங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் உயர வழிவகை செய்தாருங்க சதி என்னும் உடன்கட்டை ஏறும் கொடிய பழக்கத்தை ஒழிக்க பாடுபட்டாருங்க பெண் மருத்துவ கல்விக்கு வித்திட்டு மருத்துவமனையை உருவாக்கியவர் தான் மிஷினரி ஐடா ஸ்கைடர் அம்மையார் ஓலை சுவடுகள்ல தவழ்ந்த தமிழ அச்சில ஏத்தி புத்தகங்களை அச்சடிக்க உதவியவர் தான் சீகன் பால் அப்படின்ற மிஷினரி தரங்கம்பாடியில இவர் தான் பெண்களுக்கான முதல் தமிழ் பள்ளிய உருவாக்குனாருங்க சிவகாசியில வெடிமருந்து ஆலைகளை உருவாக்கி உலக அளவுல பிரபலமாக காரணமானவர் மிஷினரி ராக்லான் தான் எடித் மேரி பிரவுன் அப்படின்ற மிஷினரி வட இந்தியாவில மருத்துவ சேவை ஆற்றியதோடு பெண்கள் மருத்துவ கல்வி கற்கவும் மருத்துவ கல்லூரிகளை ஆரம்பிச்சாருங்க பிரான்சிஸ் சேவியர் ஐயா கடற்கரை ஓரங்கள்ல சென்று மீனவ மக்கள் நல்வாழ்வுக்குன்னு பாடுபட்டாருங்க ஏமி கர்மைக்கல் அப்படின்ற மிஷினரி சிறு பெண் பிள்ளைங்களை இந்து கோயில்கள் தேவதாசி அப்படின்ற பணிக்கு கொண்டு சென்று விடுகிற மூட பழக்கத்தை எதிர்த்து அதை தடை செய்ய அரும்பாடு பட்டாருங்க பெண் பிள்ளைங்களை எடுத்து பிள்ளைங்களுக்கு அடைக்கலம் தந்து ஆதரிச்சாருங்க லண்டன் மிஷன் சொசைட்டி மூலம் கொண்டு வரப்பட்ட முட்டைக்கோசு கேரட்டு இதெல்லாமே நீலகிரி பகுதியில விளைவிக்கப்பட்டன விவசாயம் அங்க செலிச்சுச்சுங்க மக்களோட வாழ்வாதாரமும் அதனோட சேர்ந்து உயர்ந்துச்சுங்க அப்படின்ற சேலம் கொல்லிமலை பகுதியில் இருக்கிற ஆதிவாசி மக்கள் நல்

நாட்டுக்காக போராடினாருங்க இது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அன்னை தெரசா அன்பின் பணியாளர் சபை ஒன்றை நிறுவி குழந்தைகள் பெண்கள் அனாதைகள் நோயாளிகள் முதியோர்கள் சமுதாயத்துல பின்தங்கி இருக்கிறவர்களுக்கு ஆதரவு கொடுத்தாருங்க இன்னும் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறாருங்க மிஷினரிகள் வந்ததாலதான் ஆங்கில கல்வி நிறுவனங்கள் உருவாச்சு விஞ்ஞான கருவிகளும் தொலைத்தொடர்பு கருவிகளும் நவீன வாகனங்களும் மருத்துவ உபகரணங்களும் எல்லாவற்றிற்கும் மேலாக ஒழுக்கமும் நாகரிகமும் உயர்கல்வியும் கிடைச்சிச்சுங்க கொடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி கிடைக்க முக்கியமான காரணம் கிறிஸ்தவ

பாடுபட்டது யாரு கிறிஸ்தவ மிஷினரிகள் விதவை திருமணம் சாதி மறுப்பு திருமணம் பெண்கள் கல்வி சதி ஒழிப்பு சமத்துவம் சமதர்மம் இது எல்லாத்தையுமே நமக்கு கொடுத்து நம்மளை வாழ வச்சது நம்ம கிறிஸ்தவ தாங்க தாங்கி இந்தியா தொழில் துறையிலையும் சரி கல்வித்துறையிலையும் சரி வளர்ந்த நாடுகளோட பட்டியல்ல வருவதற்கு மிஷினரிகளோட கண்ணீரும் அன்பின் வார்த்தைகளும் கடுமையான உழைப்பும் மேலான தியாகமும் இயேசுவோட அன்புனால நிறைஞ்ச கிறிஸ்தவ மிஷினரிகளுடைய சேவை மட்டும் இல்லாட்டின்னு வச்சுக்கோங்களேன் இந்தியா இன்னைக்கும் இடுகாடாக தான் இருந்துரும்